எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா B.Ed 1st semester pedagogy மேக்ஸில் unit four இல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டென் மார்க் தான் பார்க்க போகிறோம். ஆசிரியர் மைய முறைகள். அந்த யூனிட்டில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டென் மார்க்னா இந்த கொஷின் ஒன்று. இது வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஆசிரியர் மைய முறைகள். இந்த கொஷினில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, ஒரு டீச்சர் வந்து எந்த மாதிரிலாம் டீச் பண்ணுறாங்க, எந்த மெத்தடு யூஸ் பண்ணுறாங்க, எப்படிலாம் கிளாஸ் நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த கொஷினில் கொடுத்துருப்பாங்க. இம்முறையில் ஆசிரியர் வகுப்பில் அறிவாற்றல் வழங்குவதுடன் வகுப்பறையை தன் கட்டுப்பாட்டில் வைக்கிறார்கள். அதாவது ஒரு டீச்சர் வந்து டீச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த கிளாஸையே அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. அதாவது ஸ்டூடெண்ட் எல்லாம் அமைதியாக இருக்கணும், அமைதியாக இருந்து நம்ம கிளாஸை கவனிக்கணும், டீச்சர்ஸ் சொல்கிறத மட்டும்தான் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கணும். அப்படி அவங்க கிளாஸ் ரூமை அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. இப்போ என்னென்ன முறையெல்லாம் டீச்சர் வந்து டீச் பண்ணுறாங்கன்னா, சொற்பொழிவு முறை, செயல் விளக்க முறை, கூட்டு கற்பித்தல். இந்த மூணுமே டீச்சரோட மெத்தடு. இந்த மூணுமே தனித்தனி ஃபைவ் மார்க்கோ இல்லைன்னா டென் மார்க்கில் கேட்பாங்க. இது தனித்தனியாக டென் மார்க்கில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இந்த கொஷின் வந்து ரொம்ப பெரிய கொஷின் தான். இந்த வீடியோஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, சொற்பொழிவு முறை அப்படிங்கிறதுக்கான கொஷினுக்கான ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். இது மட்டும் தனியாக டென் மார்க்கில் கேட்பாங்க. இப்போ செயல் விளக்க முறை தனி டென் மார்க்கு, கூட்டு கற்பித்தல் தனி டென் மார்க்கு. அது வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வரும். சொற்பொழிவு முறை இது பழங்கால கற்பித்தல் முறையாகும். முத முதல்ல ஸ்கூலு இது மாதிரிலாம் ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த காலத்துல இருந்தே இந்த சொற்பொழிவு முறை தான் யூஸ் பண்ணி டீச் பண்ணுறாங்க. அதாவது சொற்பொழிவு முறைனா வாயாலேயே சொல்லி கொடுப்பாங்க. அதாவது எதாக இருந்தாலுமே போர்டு எதுவும் யூஸ் பண்ணாமல் கதை சொல்கிற மாதிரி வாயால் சொல்லி டீச் பண்ணுறது தான் சொற்பொழிவு முறைன்னு சொல்லுவாங்க. இது அந்த காலத்திலிருந்தே இந்த முறை தான் பின்பற்றிட்டு வராங்க. பெரும்பாலான ஆசிரியர்கள் விரும்பும் முறையாகும். இம்முறையில் ஆசிரியர் பாடகரத்தை அளிக்கின்றனர். அதனை மாணவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பர். மாணவர்களின் பங்களிப்பு இம்முறையில் எதுவும் இல்லை. அதாவது டீச்சர்ஸ் நடத்துவாங்க, அதை வந்து ஸ்டூடெண்ட்டு கேட்பாங்க, வேற எந்த வேலையும் செய்யறதில்ல. மாணவர்களின் பங்களிப்பு எதுவும் இல்லாததால் அலுப்பு ஏற்பட்டு சிலர் தூங்கி விடுவர். அதாவது கவனிக்கிறத மட்டும் பார்த்து ஸ்டூடெண்ட் லேர்ன் பண்ணாங்கன்னா அப்போ ஒரு சில ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அவங்க வந்து தூக்கம் வரும். எதுவுமே எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் செய்யாமல் கவனிக்கிறாங்க இல்லையா, அது ஒவ்வொருத்தரும் தூங்கி போயிடுவாங்க கிளாஸ் ரூமில். இம்முறையில் ஆசிரியர் பாடக்கருத்தை தன் சொந்த வேகத்தில் அளிக்கிறார். மாணவர்கள் அதனை புரிந்து கொண்டார்களா என கவனிப்பதில்லை. இது வந்து சொற்பொழிவு முறை அப்படின்னா கதை மாதிரி நம்ம வாயிலே சொல்லி டீச் பண்ணுறது. இதனால் வந்து மாணவர்களுக்கு வந்து புரிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறத வந்து கவனிக்காமல் அவங்க அவங்களுடைய வேகத்தில் கிளாஸ் நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. சில நேரங்களில் ஆசிரியர் கரும்பலகையை பயன்படுத்துவார். சில டைம் கரும்பலகையும் யூஸ் பண்ணி டீச் பண்ணுவாங்க. சில நேரங்களில் சில குறிப்புகள் எழுதி கொள்ளுமாறு சொல்வார். அதாவது டிக்டேட் பண்ணுவாங்க, நம்ம வந்து அதை நோட் பண்ணி எழுதணும். ஆசிரியர் மைய முறையில் மாணவர்களிடம் எந்த கேள்வியையும் ஆசிரியர் வினாவுவதில்லை மற்றும் மாணவர்களின் பதிலை எதிர்பார்ப்பதில்லை. அதாவது இந்த மெத்தடில் கிளாஸ் எடுக்கும்போது ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட எந்த கொஷினும் டீச்சரும் கேட்க மாட்டாங்க, டீச்சர்கிட்ட ஸ்டூடெண்ட்டும் எந்த கொஷினும் கேட்கறது கேட்க மாட்டாங்க. அது வந்து எதிர்பார்ப்பதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசிரியர் கூறும் பொருளை நுண்ணறிவு மிக்க மாணவர்களால் மட்டுமே புரிந்து கொண்டு நினைவில் வைப்பர். அதாவது நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் அவங்களுக்கு மட்டும்தான் இந்த இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு மட்டும்தான் நல்லா புரியும். மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு நல்லா புரியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மெத்தடில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு குருட்டுத்தனமான கற்பித்தல் முறையாகும். இம்முறையில் ஆசிரியர் வீட்டிலேயே பாடத்திட்டத்தை தயாரித்து அதனை வகுப்பறையில் வெளிப்படுத்துகிறார். அதாவது வீட்டிலேயே வந்து லெசன் பிளான் எழுதிட்டு போய் அடுத்த நாள் கிளாஸில் வந்து அவங்க வந்து டீச் பண்ணுறாங்க. கணிதம் கற்பித்தலுக்கு ஏற்ற முறை அல்ல. இந்த மெத்தட் வந்து மேக்ஸு சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த டீச்சருக்கு வந்து செட் ஆகாது. ஏன்னா நான் எல்லாமே வந்து போர்டு யூஸ் பண்ணி தான் நம்ம மேக்ஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது எல்லாமே பண்ணுவோம். இது வந்து சொற்பொழிவு வாயிலே நம்ம எல்லாத்தையும் மேக்ஸை வந்து எப்போ ஃபார்முலா போடணும், எந்த மாதிரி அப்ளை பண்ணணும் வாயில் சொன்னால் புரியாது. அதனால் இந்த மெத்தட் வந்து மேக்ஸ் டீச்சருக்கு வந்து செட் ஆகாது. சொற்பொழிவை திறம்பட அளிக்க சில ஆலோசனைகள். பாடத்திட்டத்தை கவனமாகவும் முறையாகவும் தயாரிக்க வேண்டும். அதாவது ஒரு லெசன் பிளான் தயாரிக்கிறீங்கன்னா அதை வந்து கவனமாக என்னென்ன வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லணும், என்னென்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு அதை வந்து ஆர்டராக சொல்லணும். ஏன்னா கலந்து மாற்றி மாற்றி சொன்னோம்னா ஸ்டூடெண்ட்டுக்கு புரியாது. அப்போ ஆர்டராக சொல்லணும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டராக நம்ம லெசன் பிளான் எழுதி வச்சுருக்கணும். அதை தயாரித்தா தான் அதை வந்து கரெக்டாக கரெக்டான, அதாவது ஒரு கதைன்னு அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் சொன்னால் தான் ஒரு ஸ்டோரி நமக்கு புரியும். இதுவே நடுவில் கொஞ்சம், முதல்ல கொஞ்சம், கடைசி கொஞ்சம் அப்படி மாற்றி மாற்றி சொன்னோம்னா நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு புரியாது. அதனால் ஆர்டராக இருக்கணும். சொற்பொழிவியை தயாரிக்கும் போது கற்பித்தல் நோக்கங்களை மனதில் கொள்ள வேண்டும். அதாவது என்ன நோக்கத்துக்காக இந்த சப்ஜெக்டை நம்ம டீச் பண்ணுறோம், எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கும். இதை வந்து ஸ்டூடெண்ட் வந்து தெரிஞ்சிருக்கணும். இது வந்து இந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், இதை தான் டீச் பண்ணுறோம் அப்படின்னு இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிளாஸ் எடுக்கணும். வினா கேட்டல், சந்தேகங்களை போக்குதல், முக்கிய பாடக்கருத்துக்களை குறிப்பிட்ட இடைவெளிகளில் மீண்டும் கூறுதல் ஆகியவற்றின் மூலம் மாணவர்களின் பங்களிப்பை ஊக்கப்படுத்த வேண்டும். அடிக்கடி இந்த மெத்தட் யூஸ் பண்ணி டீச் பண்ணுறீங்கன்னா அடிக்கடி ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட கொஷின் கேட்கணும். ஏதாவது வந்து டவுட் இருக்கான்னு கேட்டு அந்த டவுட்டுக்கு வந்து ஆன்சர் பண்ணணும். பாட முக்கியமான பாயிண்ட்ஸ் வரும்போது இடைவெளி விட்டு, அதாவது இப்போ முக்கியமான பாயிண்ட்ஸை நான் சொல்கிறேன்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஒரு அதே பாயிண்ட்ஸை மறுபடியும் சொல்கிறது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸுங்கிறதுனால ஒரு கேப்பை விட்டு விட்டு சொல்லும் போது மாணவர்களுக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா அமைதியாக இருந்தாங்கன்னா அவங்க தூங்கி போயிடுவாங்க, சும்மா கிளாஸ் வந்து போர் அடிக்குதுன்னு நினச்சிப்பாங்க. இப்படி கொஷின் கேட்டு எங்கேஜிங்காக வச்சுக்கிட்டோம்னா அவங்க ஆக்டிவாக கிளாஸை வந்து கவனிப்பாங்க.
சொற்பொழிவு முறையின் நன்மைகள். அதிக எண்ணிக்கை கொண்ட மாணவர்களை இம்முறையில் கற்க ஆய்வகம், கற்பித்தல் பொருட்கள் ஆகியவை இங்கு தேவையில்லை. கற்பித்தல் பொருட்களும் இந்த டீச்சிங் மெத்தடில் நமக்கு தேவைப்படாது. ஏன்னா எல்லாமே நம்ம சொற்பொழிவுனா வேணா வாயில் பேசி சொல்லிக் கொடுக்குறோம், ஒரு பொருளையோ வச்சு நம்ம சொல்லிக் கொடுக்குறது இல்லை. லெசனை படிக்கிறோம், அந்த லெசனுக்கான எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், அவ்வளோதான். அதனால் வந்து கற்பித்தல் பொருட்களும் ஆய்வகங்களும் இதுக்கு தேவையில்லைன்னு இந்த மெத்தடுக்கு தேவையில்லை. இம்முறையில் பாட அறிவினை எளிதில் மாணவருக்கு அளித்து பாடத்திட்டத்தை எளிதில் குறித்த நேரத்தில் முடிக்கலாம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது நம்ம வாயாலேயே டக்கு டக்குன்னு சொல்லி நமக்கு டீச் பண்ணுறோம்னா சீக்கிரம் டைமுக்குள்ளேயே நம்ம வந்து சொல்லிடுவோம். ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது டைம் வந்து குறையும். இதுவே போர்டு யூஸ் பண்ணி எழுதி போட்டு நம்ம நடத்துறதுக்கு வந்து டைம் வந்து நிறைய எடுத்திருக்கோம். அதனால் நம்ம ஒரு லெசன் முடிக்கணும்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணும்போது சீக்கிரமாக ஷார்ட் டைமில் அவங்க இந்த டைமில் முடிக்கணும். இப்போ வந்து நம்ம ஸ்கூலுக்கெலாம் போனோம்னா ஒரு யூனிட் இந்த மந்த்தில் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டார்கெட் மாரி கொடுத்துருவாங்க. அந்த டார்கெட்குள்ளே முடிக்கணும்னா இந்த மெத்தடு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இம்முறையில் உண்மை தகவல்கள், வரலாற்று நிகழ்வுகள், புகழ்வாய்ந்த மனிதர்களின் வாழ்க்கை வரலாறு ஆகியவற்றை எளிதில் அளிக்க இயலும். உண்மை தகவல்கள் நடந்திருக்கும், வரலாற்று நிகழ்வுகள், இப்போ நான் அந்த காலத்துலேருந்து இந்த காலத்தில் எப்படி நடந்து இருக்குது, அந்த காலத்தில் என்னென்ன போர்லாம் நடந்துச்சு, அந்த மாதிரி ஒரு புகழ்வாய்ந்த மனிதர்களோட வாழ்க்கை அப்படின்னா இப்போ காமராஜர், காந்தியடிகள் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா தலைவர்கள், அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம வந்து ஸ்டோரி மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அதுக்கு வந்து இந்த சொற்பொழிவு முறை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் தன் சொந்த நடையில் சொற்பொழிவை நிறைவேற்றலாம். அதாவது அவங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கிளாஸை வந்து எடுக்கலாம். பேசணுங்கிறத அவங்களே முடிவு பண்ணிப்பாங்க. சொற்பொழிவை ஆசிரியர் கற்பிக்கும் போது மாணவர்கள் நீண்ட நேரம் கேட்கும் பழக்கத்தை இம்முறை அளிக்கிறது. இந்த சொற்பொழிவு முறை ஸ்டூடெண்ட் கேட்க கேட்க இது வந்து நீண்ட நேரம் கேட்கும் பழக்கத்தை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஹேபிட்டாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறைந்த நேரத்தில் அதிகமான பாடப்பொருளை இம்முறை அளிக்கலாம். அதாவது கொஞ்சமாக லிமிட்டட் டைமுக்குள்ளேயே ஃபுல் லெசனையுமே நம்ம நடத்தி முடிக்க முடியும். மாணவர்களின் நினைவாற்றல் திறன் மேம்படுகிறது. அதாவது நம்ம எப்படின்னா நம்ம வாயால் சொல்கிறது மூலமாகவே அவங்க வந்து நல்லா கேட்டு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதில் வந்து கதையை கேட்டு ஸ்டோர் ஆகி மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகிக்குது. அப்போ வந்து நினைவாற்றல் திறன் வந்து அவங்களுக்கு அதிகரிக்குது. குறைகள்: இம்முறையில் மாணவர்களின் பங்களிப்பு எதுவும் இல்லை. மாணவர்கள் தகவலை மட்டும் பெறுகின்றனர். அதாவது எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் இல்லை, இன்ஃபர்மேஷன் மட்டும் அவங்க தெரிஞ்சிருக்காங்க, அது மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. மாணவர்கள் பாடப்பகுதியை கவனிக்கிறார்களா அல்லது புரிந்து கொண்டார்களா என்பதை ஆசிரியர்களால் அறிய முடியவில்லை. அதாவது இந்த மாதிரி இந்த மெத்தட் யூஸ் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு நாம் நடத்துகிறது புரியுதா, அவங்க கவனிக்கிறாங்களாங்கிறத வந்து ஆசிரியரால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. இம் இம்முறையில் பின்தங்கிய மாணவர்கள் வெறுத்து படிப்பில் கவனம் செலுத்த மாட்டார்கள். அதாவது ஸ்லோவாக படிக்கிறாங்க இல்லையா, கொஞ்சம் ஸ்லோவாக படிக்கிறவங்க, கொஞ்ச நாள் கொஞ்சம் நல்லா படிக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த மெத்தட் வந்து கவன வெறுப்பாக இருக்கும். என்னடா அது கிளாஸே நல்லா இல்லை, புரியலை அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பாக வெறுப்பாக இருக்கும். அதை அந்த கிளாஸையே கவனிக்க மாட்டாங்க. மாணவர்களின் முந்தைய அறிவை பற்றி இம்முறை கவலைப்படுவதில்லை. அதாவது மாணவர்களுக்கு ஆல்ரெடி இந்த சப்ஜெக்டை பற்றி என்ன தெரியும் அப்படிங்கிறத பற்றி இந்த மெத்தடில் வந்து கவலைப்படுவதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தனியார் வேற்றுமைகளுக்கு ஏற்ற இம்முறை செயல்படுவதில்லை. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த மெத்தடில் கிளாஸ் எடுக்க முடியாது. எல்லாருக்கும் ஈக்குவலாக தான் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நடத்த முடியும். இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் நல்லா படிப்பாங்க, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஸ்லோவாக படிப்பாங்க, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து போர்டில் எழுதி போட்டால் தான் அவங்களுக்கு புரியும். அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி கிளாஸ் நடத்தினா தான் புரியும். அதுக்கு வந்து இந்த மெத்தட் யூஸ் ஆகாது. ஒரு முக்கிய கருத்தை புரிந்து கொள்ள இயலாவிட்டால் அதன் பின் கூறும் அனைத்து தகவல்களையும் புரிந்து கொள்ள இயலாது. இந்த சொற்பொழிவு முறையில் நம்ம டீச் ப சொல்லி கொடுத்துட்டே நம்ம பாட்டுக்கு கிளாஸ் நடத்திட்டே போகும்போது ஒரு விஷயத்தை வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு புரியல அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம நடத்துகிறதும் புரியாமலே போயிடும். அதனால் இந்த மெத்தட் வந்து யூஸ் ஆகாது. ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து புரியாமல் போயிடுச்சுன்னா இடை அடுத்தடுத்து சொ சொல்லி கொடுக்குறதும் புரியாமல் போயிடும். இம்முறையில் மேல்நிலை பள்ளி மாணவர்கள் அல்லது கல்லூரி மாணவர்களுக்கு பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கும் காலேஜில் இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கும் பயன்படுத்தலாம். ஏன்னா அவங்களோட மைண்ட் செட் வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி இருப்பாங்க. அவங்க ஏஜுக்கு அது வந்து அந்த மெத்தடு வந்து ஈஸியாக புரியும். இது குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வாயால் சொல்லிக் கொடுக்குறத விட ஒரு பொருளை வச்சு சொல்லிக் கொடுக்குறது, போர்டு யூஸ் பண்ணி சொல்லிக் கொடுக்குறது, இந்த மாதிரி சொல்லிக் கொடுத்தா தான் அவங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். இந்த டென் மார்க் உங்களுக்கு புரிஞ்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.